அனைவருக்கும் வணக்கம். மிதுன ராசிக்காரர்களுக்கு நான் ரெடி தான் வரவா சுக்கிரன் நான் உச்சத்துல வரவா என்று சொல்லக்கூடிய வகையில் ஏப்ரல் மாதம் 7ஆம் தேதி முடிவதற்குள் சுக்கிரன் 1ஆம் தேதியிலிருந்து உச்சம் பெற்று வலுவாக உச்சத்தில் சஞ்சரிக்கக்கூடிய முதல் வாரமாக இந்த வாரம் அமைகிறது. எனவேதான் மிதுன ராசிக்காரர்களுக்கு புதிய அத்தியாயம் துவங்கும் நேரமாக பல்வேறு விதமான பணிகள் மிக சிறப்பாக அமைவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக நிச்சயமாக அமைகிறது என்பதை சுக்கிரன் உட்பட பல கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. ஏனென்றால் பெரும்பான்மையான கிரகநிலைகள் மிகவும் வலுவான அமைப்பில் மிதுன ராசிக்காரர்களுக்கு சஞ்சரிப்பதே இதற்கு மிக முக்கியமான காரணமாக பார்க்கப்படுகிறது. கிரகநிலைகளின் அமைப்பு எப்படி உள்ளது என்று மிதுன ராசிக்காரர்களுக்கு ஆராய்ந்து பார்க்கும்போது இந்த வாரத்தில் கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது ஏப்ரல் 1ஆம் தேதி முதல் ஏப்ரல் 7ஆம் தேதி முடிவதற்குள் கிரகநிலைகளின் அமைப்பு எப்படி வலுவாக உள்ளது என்று பார்க்கும்போது நிச்சயமாக முதன்மையான பலனை அள்ளி கொடுக்கக்கூடிய வகையில் சுக்கிரன் உச்சம் பெற்றிருக்கிறாருங்க. தனது உச்ச ராசியான மீன ராசியில் சுக்கிரன் உச்சம் பெற்றிருப்பது, அதிலும் உச்சம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய முதல் வாரத்தில் அதீத வீரியத்துடன் பல்வேறு விதமான நன்மைகளை முன்னேற்றங்களை அள்ளி கொடுக்க போகிறாருங்க. எனவேதான் நான் ரெடி தான் வரவா சுக்கிரன் உச்சத்துல வரவா என்று சொல்லக்கூடிய வகையில் பல அற்புதமான நிகழ்வுகள் நடைபெறுவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் நிறைந்த ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. பல்வேறு விதமான பணிகள்ல புதிய அத்தியாயம் துவங்கும் ஒரு நேரமாகவும் பல சோதனைகளை சாதனைகளாக மாற்றுவதற்குரிய ஒரு இனிமையான தருணமாக அமைய போகிறது என்பதை சுக்கிரன் உச்சம் பெறுகிறார். மட்டுமல்லாது அவருடன் இணைந்து மிகவும் வலுவாக ராகு, சூரியன் மற்றும் வக்ரகதியில் சஞ்சரிக்கக்கூடிய புதன் ஆகிய கிரகநிலைகள் சஞ்சரிக்கின்றன. மொத்தமாக 4 கிரகநிலைகள் மீன ராசியில் சஞ்சரிப்பதால் மற்ற கிரகநிலைகளால் ஏற்படக்கூடிய தோஷங்களையும் பாதிப்புகளையும் நிச்சயமாக சுக்கிரன் விளக்குகிறார். எனவேதான் இந்த வாரத்தில் நீங்கள் எதிர்பார்க்காத பல அற்புதமான மாறுதல்களை சந்திப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உண்டு. சூரியனின் பகை கிரகமாக சுக்கிரன் இருந்தாலும் கூட ராகு மற்றும் புதனின் நட்பு கிரகமாக பார்க்கப்படுகிறார். எனவே சூரியனால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளையும் குறைப்பதோடு மட்டுமல்லாது ராகு மற்றும் புதனால் பல அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளை நிச்சயமாக உருவாக்கி கொடுப்பார். ஏனென்றால் புத ஆதித்ய யோகமும் புத சுக்கிர யோகமும் மிகவும் வலுவாக நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக அமைந்துள்ளது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க சுக்கிரன். எனவேதான் இந்த வாரம் முழுவதும் நீங்கள் திட்டமிடக்கூடிய எந்த பணியாக இருந்தாலும் அவற்றில் மிக சிறப்பான முன்னேற்ற வாய்ப்புகளை கொடுக்கக்கூடிய வகையில் புது அத்தியாயம் துவங்கக்கூடிய நேரமாக மிக சிறப்பான முறையில மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க சுக்கிரன் மற்றும் அவருடன் இணைந்து சஞ்சரிக்கக்கூடிய கிரகநிலைகள். சந்திரனை பொறுத்த வரைக்கும் பெரும்பாலும் இந்த வாரம் முழுவதுமே நல்ல பலன்களை நிறைந்து கொடுக்கக்கூடிய வலுவில் சஞ்சரிக்கிறார். பெரும்பாலும் எடுத்த காரியங்கள் அனைத்தையும் கனகச்சிதமாக துல்லியமாக செய்து முடிப்பதற்கும் அதற்கான பலன்களை அனுபவிப்பதற்குமான நல்ல பல சந்தர்ப்பத்தை நிச்சயமாக உருவாக்கி கொடுக்கக்கூடிய ஒரு சிறப்பான வலுவான அமைப்பில் வீற்றிருக்கிறாருங்க சந்திரன். எனவே எண்ணிய காரியங்களை கவன சிதறல் இல்லாமல் திட்டமிட்ட பணிகளை கனக்கச்சிதமாக செய்து முடிக்கக்கூடிய வாய்ப்பு இந்த வாரத்தில் நிறைந்திருக்கிறது. சுக்கிரனும் உச்சம் பெற்றிருப்பதால் சந்திரனிடமிருந்து பல அற்புதமான தருணங்களை சந்திப்பதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு. நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு சுக்கிரனுடன் இணைந்திருக்கக்கூடிய வேளையில் மோட்சக்காரகரான கேது மிகவும் வலுவாக புதனின் ஆட்சி வீடான கன்னி ராசியில் சஞ்சரிக்கிறாருங்க. சுக்கிரனின் சப்தம பார்வை மிக வலுவாக கேதுவின் மீது பதிகிறது. எனவே கேதுவால் ஏற்படக்கூடிய எதிர்மறையான சிந்தனைகள், எதிர்காலத்தை பற்றிய அச்சம், குழப்பமான மனநிலை, இதை செய்யலாமா வேண்டாமா என தடுமாற்றம் போன்ற அனைத்தையுமே விலக்கி மிக அற்புதமான முன்னேற்ற வாய்ப்புகளை நிறைந்து பெறக்கூடிய ஒரு தருணமாக அமைவதற்கான வாய்ப்பை நிச்சயமாக சுக்கிரனின் சப்தம பார்வையும் உறுதிப்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. எனவே எதிர்மறையான சிந்தனைகள், கற்பனையான பயங்கள் முற்றிலுமாக விலகுவதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு. இது மட்டுமல்லாது குரு மேசராசியில் மிக வலுவாக சஞ்சரிக்கிறாருங்க. மிக விரைவில் சுக்கிரனின் ஆட்சி வீடான ரிஷபராசிக்குள் நுழைய இருக்கிறார். ஆனால் இதற்கு முன்னதாக இந்த தருணம் முழுவதுமே அவர் மேசராசியில் தான் வீற்றிருக்கிறார். ஆட்சி பலம் பெற்று சனி தனது சொந்த ராசியான கும்பராசியில் வலுவாக சஞ்சரிக்கிறார். அவருடன் இணைந்து பூமிக்காரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் வலுவாக வீற்றிருக்கிறார். இப்படி கிரகநிலைகளின் அமைப்பு இருந்தாலும் கூட சுக்கிரன் மிக சிறப்பாக உச்சத்தில் வரக்கூடிய இந்த தருணத்தில் பல்வேறு வகையான சிரமங்களிலிருந்து வெளிவருவதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உருவாகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. உதாரணமாக ஒரு தவளை ஒன்று உள்ளது. இந்த தவளையானது நீரிலும் வாழும் நிலத்திலும் வாழக்கூடிய தன்மை பெற்ற தவளையாக பார்க்கப்படுகிறது. பொதுவாகவே தவளை என்றால் இரண்டிலும் வாழக்கூடிய தன்மை உள்ளதாக இருக்கிறது. அப்படிதான் இந்த தவளைக்கும் அது போன்ற சக்தி உண்டு. இந்த தருணத்தில் குளிர்காலம் என்பதால் அதிகமான குளிர் தவளை சுற்றி திரியக்கூடிய இடங்கள் அனைத்திலும் கடுமையான பனிப்பொழிவும் குளிரும் வாட்டி வதைக்க இந்த தவளை அங்கிருந்து பல்வேறு இடங்களுக்கு செல்கிறது. சென்று கடைசியில் ஒரு வழியாக ஒரு பானை ஒன்று உள்ளது. அந்த பானையில் தண்ணீர் இருக்கிறது. அந்த தண்ணீருக்குள் குதித்து விடுகிறது. அந்த தவளை குதித்ததற்கு பிறகு மற்ற இடத்தை ஒப்பிடுகையில் அந்த இடத்தில் சற்று குளிர் கம்மியாக இருக்கிறது என்பதை உணருது. அதற்கு பிறகு அந்த பானையிலிருந்து சிறிது வெப்பம் வரவும் அதற்கு இதமாக உள்ளது. எனவே வெளியில் சென்று குளிரில் வாடுவதை விட இந்த வெப்பமான ஒரு தன்மை உள்ள இடத்தில் நமக்கு மிகவும் கம்ஃபோர்ட்டாக உள்ளது என்று அங்கேயே தங்க ஆரம்பித்து விட்டது. ஆனால் அங்கு ஒரு நபர் அந்த தவளை குதித்திருந்த தவளையை விறகால் சூடுபடுத்தி கொண்டிருக்கிறார். அந்த பானை கூடம் சூடு ஏற ஏற அந்த தவளைக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக வெப்பத்தின் தன்மையானது உணர ஆரம்பிக்கிறது. இருப்பினும் அந்த தவளை வெளியில் இருக்கக்கூடிய குளிரை ஒப்பிடுகையில் இது இதமாக இருக்கிறது என்று அந்த குடத்தினுள்ளே தங்கிவிடுகிறது. முதலில் நன்றாக தான் இருந்தது. சற்று வெப்பமடையும் போது கூட இந்த தவளைக்கு அந்த பானையை விட்டு குதித்து வெளிவருவதற்கான வாய்ப்பு இருந்தது. ஆனால் வெளியில் உள்ள குளிரை காரணம் காட்டி அந்த தவளை அந்த குடத்திற்குள்ளே இருந்தது. இப்படியே நேரம் செல்ல செல்ல சிறிது நேரத்தில் அந்த குடத்தின் நீரானது கொதிக்கக்கூடிய அளவிற்கு வெப்பநிலை உயர்கிறது. அப்போது இந்த தவளை இதற்கு மேல் இந்த சூட்டை தாங்க முடியாது என்று வெளியில் சென்று விடலாம் என்று நினைக்கும் போது அதன் சக்தி முழுவதையும் இழந்து வெளியே தாவக்கூட முடியாத அளவிற்கு அந்த பானைக்குள்ளேயே மாட்டி அடைபட்டு கொள்கிறது. இதுபோன்றுதான் நாமும் நம்மளுடைய வாழ்வில் எனக்கு இந்த வேலைதான் வரும், இந்த வேலைதான் சௌகரியமாக இருக்கு, இதை விட்டு எனக்கு வேறு வேலையே தெரியாது என்று சில நேரங்களில் ஒரு கம்ஃபர்டான சூழ்நிலையில் நாம் அகப்பட்டுக் கொள்கிறோம். இதற்கு சில காரணங்கள் மட்டுமல்ல, பல காரணங்களை கூட சொல்லலாம். கிரகநிலைகள் சரியில்லை, எனக்கு திறமை இல்லை, வேறு வாய்ப்பு இல்லை, வருமானம் இல்லை, குடும்ப பிரச்சனை காரணம் என எண்ணற்ற காரணங்களை சொல்லிக் கொண்டே செல்லலாம். ஆனால் ஒரு கட்டத்தில் இந்த தவளை போன்று அந்த சூழ்நிலையை விட்டு வெளிவர முடியாமல் தவிக்கும் போதுதான் நாம் செய்த தவறை உணர்கிறோம். ஏனென்றால் தவளைக்கு பல வாய்ப்புகள் கிடைத்தன, அத்தனையும் தவறவிட்டது. அதுபோன்றுதான் நாமும் நம்மளுடைய வாழ்வில் பல வாய்ப்புகளை தவற விட்டிருப்போம். ஆனால் இந்த தருணத்தில் நான் ரெடிதான் வரவா, சுக்கிரன் உச்சத்தில் வரவா என்று சொல்லக்கூடிய வகையில் 1ஆம் தேதியிலிருந்து மிக வலுவாக உச்சம் பெற்று சஞ்சரிக்க போகிறார் சுக்கிரன். நவகிரகங்களிலே சக்தி வாய்ந்தவராக இருக்கக்கூடிய சுக்கிரன் உச்சத்தில் வரக்கூடிய இந்த வேளையில் பல அற்புதமான நிகழ்வுகளை சந்திப்பதற்கான யோகம் உண்டு. எனவே அவற்றை சரியாக பயன்படுத்தி கொண்டால் நிச்சயமாக பல சிரமங்களிலிருந்து வெளிவருவதோடு மட்டுமல்லாது புதிய அத்தியாயம் துவங்கும் நேரமாக அமைவதற்கான யோகம் உண்டு என்பதை சுக்கிரன் உட்பட பல கிரகநிலைகள் நிச்சயமாக உறுதிப்படுத்துகின்றன. இந்த தருணத்தில் மிதுன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த தருணம் உச்சத்தின் வளர்ச்சியை பெறக்கூடிய வகையில் சுக்கிரன் உச்சத்தில் இருப்பது மட்டுமல்லாது குருவும் லாபத்தில் இருக்கிறார். எனவேதான் மிதுன ராசிக்காரர்களுக்கு பல மடங்கு வளர்ச்சி நிறைந்த ஒரு தருணமாக இந்த தருணம் அமைய போகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க. ஏனென்றால் லாபஸ்தானத்தில் வீற்றிருக்கக்கூடிய குரு எண்ணிலடங்கா நன்மைகளை மிக சிறப்பாக மிதுன ராசிக்காரர்களுக்கு கொடுக்க போகிறாருங்க. மிக விரைவில் விரயஸ்தானத்தில் நுழைய இருப்பதால் அதற்கு முன்னதாக பல்வேறு வகையில லாபம் நிறைந்து கிடைக்கக்கூடிய வாய்ப்பையும் யோகத்தையும் பல்வேறு விதமான தருணங்கள்ல மிகவும் வலுவாக பெற்று தரப்போகிறார். இது நிச்சயமாக மிதுன ராசிக்காரர்களுக்கு வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. இப்படிப்பட்ட இந்த வேளையில் புதனுக்கு நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரன் மிகவும் வலுவாக உச்சம் பெற்று கர்மஸ்தானம், தொழில் ஸ்தானம், ஜீவனஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பத்தில் உச்சம் பெற்றிருக்கிறார். இது மட்டுமல்லாது அவருடன் ராகு, சூரியன் மற்றும் ராசியின் அதிபதியான புதன் ஆகிய 4 கிரகநிலைகள் வலுவாக உச்சத்தில் சஞ்சரிக்கக்கூடிய இந்த வேளையில் ராகுவால் ஏற்படக்கூடிய தோஷங்கள், வக்ரகதியில் வலுவிழந்து சஞ்சரிக்கக்கூடிய ராசியின் அதிபதியினால் ஏற்படக்கூடிய சிரமங்களும் நிச்சயமாக விலகுவதற்கான யோகத்தை உருவாக்கி கொடுக்கிறார் உச்சம் பெற்றிருக்கக்கூடிய சுக்கிரன். அது மட்டுமல்லாது சுகஸ்தானத்தில் வீற்றிருக்கக்கூடிய கேதுவால் ஏற்படக்கூடிய சிரமங்களை கூட வெகுவளவில் குறைக்கிறார். ஏனென்றால் உச்சம் பெற்ற சுக்கிரனின் சப்தம பார்வை கேதுவின் மீது பதிகிறது. எனவேதான் பல்வேறு வகையான சிரமங்கள் விலகுவதோடு மட்டுமல்லாது புதிய அத்தியாயம் துவங்கும் நேரமாக மிதுன ராசிக்காரர்களுக்கு பல தருணங்கள் அமைந்துள்ளன. அதிலும் குறிப்பாக கலைத்துறை ரீதியாக புதிய தயாரிப்பு உள்ளிட்ட பணிகளில் மிக அதீதமாக வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. மக்கள் மத்தியில் செல்வாக்கு நிறைந்து கிடைக்கும். அரசியல் சார்ந்த பணிகளில் மிக முக்கியமான தருணமாக பார்க்கக்கூடிய இந்த வேளையில் எதிர்பார்த்ததை விட உச்சபட்ச வளர்ச்சிக்கு அடித்தளமிடுகிறார். நீதிமன்ற வழக்குகள் உள்ளிட்ட பலவை தகர்த்தெறியப்பட்டு நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய மக்கள் மத்தியில் செல்வாக்கும் வெற்றி வாய்ப்பும் உங்களுக்கு தேடி வருவதற்கு அடித்தளமிடக்கூடிய மிக சிறப்பான தருணமாக இந்த தருணம் அமைந்துள்ளது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க. எனவே எதிர்கால நலனுக்காக தற்போது எடுக்கக்கூடிய முடிவுகள் மிக வலுவாக சிறப்பான முன்னேற்றத்தை பெற்றுத் தருகிறது. ராசியின் அதிபதி வக்ரம் பெற்றிருந்தாலும் சுக்கிரனுடன் இணைந்திருப்பதால் கல்வியில் நல்ல வளர்ச்சியும் முன்னேற்றமும் உண்டு. பெண்மணிகளின் நலனுக்கு பொறுப்பேற்ற குரு லாபஸ்தானத்திலும் சுக்கிரன் உச்சத்திலும் இருப்பது பெண்மணிகளுக்கு இந்த தருணத்தில் உத்தியோக ரீதியாக தொழில்துறை ரீதியாக பல மடங்கு வளர்ச்சியும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. உடல்நல ஆரோக்கியம் சார்ந்த தொல்லைகளும் விலகக்கூடிய சிறப்பான தருணமாக அமைகிறது என்பதை குரு மற்றும் சுக்கிரன் ஆகிய இரண்டு கிரகநிலைகளும் மிதுன ராசிக்கார பெண்மணிகளுக்கு சிறப்பாக உறுதிப்படுத்துகின்றன. ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்று சனி சஞ்சரிக்கிறாருங்க. பாக்கிய சனியாக அமர்ந்திருக்கக்கூடிய இந்த வேளையில் மங்களகரகனாகிய செவ்வாயும் ஒன்பதில் அவருடன் இணைந்திருப்பதால் விவசாயம் சார்ந்த பணிகளில் சற்று அலைச்சல் இருந்தாலும் கூட அதற்கு ஏற்ற நல்ல ஆதாயம் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. உத்தியோக ரீதியான பணிகளில் சிக்கல்கள் இருந்தாலும் அவற்றை சிறப்பாக எதிர்கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக பார்க்கப்படுகிறது. தொழில்துறை வியாபாரத்துறையில் இதுவரை இல்லாத அளவிற்கு உச்சபட்ச மாறுதலையும் புதிய அத்தியாயம் துவங்கும் நேரமாக அமைவதற்கான வாய்ப்பும் உள்ளது என்பதை பல கிரகநிலைகள் தெளிவாக உறுதிப்படுத்துகின்றன. எனவே மிக அற்புதமான மாற்றத்தை பெறக்கூடிய ஒரு தருணமாக அமைய போகிறது. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக மிதுனராசிக்காரர்கள் வாரத்தில் செவ்வாய்க்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள முருகபெருமாள் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல பலனும் முன்னேற்றமும் தங்களுடைய வாழ்வில் நிறைந்து கிடைக்கும். மிதுன ராசிக்காரர்களுக்கு புதிய அத்தியாயம் துவங்குவதற்கான வழியும் உண்டு.